வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்பவும் சூப்பரான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமைச்சர் KKSSR Ramachandran அவர்கள் 10/2/2025 அன்று செய்தியாளர்கள் சந்திப்பில் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். அதாவது மக்களவையில் 86,000 பேருக்கு தமிழக அரசு சார்பில் இலவச பட்டா வழங்குவது குறித்து தான் அந்த அறிவிப்பு. அது இல்லாமல் இந்த இலவச பட்டா வேண்டி ஒரு மனுவை எப்படி எழுதுறது அப்படிங்கிற பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமுத்த மறந்துடாதீங்க. மாநகராட்சி பகுதிகளுக்கு அருகில் உள்ள பெல்ட் ஏரியா பகுதிகளில் ஆக்கிரமிப்பு செய்து பல ஆண்டு காலமாக வீடு கட்டி குடியிருந்து வரும் ஏழை எளிய மக்களுக்கு பட்டா வழங்கிட முதல்வர் MK Stalin அவர்கள் உத்தரவிட்டிருப்பது வரவேற்கத்தக்கதாகவும், இது நீண்ட கால எதிர்பார்ப்பாகவும் இந்த செய்தி மக்களின் மத்தியில் மகிழ்ச்சி அளிக்கத்தக்கதாகவும் அறிவிச்சிருக்கிறாங்க. இதன் மூலம் நீண்ட நெடுங்கால பிரச்சனைக்கு ஏழை எளிய மக்களின் அடிப்படை உரிமைகளுக்கான பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணப்பட்டுள்ளதாகவும் இதற்கு முதல்வர் MK ஸ்டாலினுக்கு பாராட்டு தெரிவிக்கிறோம் என்றும் அறிவிச்சிருக்கிறாங்க. குறிப்பாக கட்டுமான தொழிலாளர்கள் போன்ற அமைப்பு சாரா ஏழை எளிய தொழிலாளர்கள் தான் இதன் மூலம் பெருமளவு பயன்பெறுவார்கள். வாரியத்தின் மூலம் வீடு இல்லாத கட்டுமான தொழிலாளர்களுக்கு வீடு கட்டிக்கொள்வதற்கு ரூபாய் 4 லட்சம் வழங்கும் திட்டமும் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. அதேபோல் பட்டா இல்லை என்ற ஒரே காரணத்தால் அந்த திட்டத்தை பயன்படுத்தி கொள்ள முடியாத நிலைமை இருந்து வந்தது. இனி அந்த குறை நீக்கப்பட்டு அதற்கு அந்த தொழிலாளருக்கும் பட்டா பெற்று காங்கிரீட் வீடு கட்டிக்கொள்ள வாய்ப்பு ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் செய்தியில் வெளியிட்டிருக்கிறார்கள். ஸோ யாருக்கு பட்டா இல்லை என்றாலும் இனி இந்த இலவச பட்டா மூலம் கட்டுமான தொழிலாளர்களும் காங்கிரீட் வீடு கட்டுவதற்கு 4 லட்சம் ரூபாய் வழங்கக்கூடிய மானிய திட்டத்தின் மூலம் பயன்பெறலாம். பொதுவாகவே ஒரு அப்ளிகேஷன் எழுதணும் அப்படின்னா அது எப்படி எழுதுறது அப்படிங்கிறத இங்கே பார்த்துக்கலாம். அனுப்புனர் முதல்ல எழுதிக்கங்க. அனுப்புனரில் உங்கள் பெயர், தகப்பன் பெயர் அல்லது கணவர் பெயரோ என்ன அப்படிங்கிறதுங்க. உங்களுடைய முழு முகவரி, நீங்கள் எந்த ஸ்ட்ரீட்டில் வசிக்கிறீங்களோ அந்த வில்லேஜோ அந்த பேர் என்ன அப்படிங்கிற டீட்டெயில் எழுதிக்கங்க. அதுக்கப்புறம் பெறுநர் யாருக்கு அப்படிங்கிற பார்த்தீங்க அப்படின்னா மதிப்புக்குரிய துணை ஆட்சியாளர் அவர்கள் பட்டா வழங்கும் சிறப்பு முகாம். நீங்கள் எந்த தாலுக்கா தாசிலோ அந்த தாலுக்கா எந்த மாவட்டமோ அந்த மாவட்டத்துக்கு எழுதிக்கங்க. அதுக்கப்புறம் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சொந்த நிலம் மற்றும் வீடற்ற எனக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்க கோரி மனு அளித்தல் சார்பாக அப்படிங்கிறத போட்டுங்க. இது அண்டர்லைன் பண்ணி வச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லா இருக்கு. அதுக்கப்புறம் மதிப்புக்குரிய ஐயா அம்மா வணக்கம், நான் மேற்கண்ட முகவரியில் எத்தனை வருஷமாக அந்த இடத்துல 10 ஆண்டுகளாக, 20 ஆண்டுகளாக, 30 ஆண்டுகளாக வசிக்கிறேனுங்கிறத மென்ஷன் பண்ணிக்கோங்க. நான் டேஸ் இனத்தை, அதாவது நீங்கள் எந்த சாதியை சேர்ந்தீங்களோ அந்த சாதியை மென்ஷன் பண்ணிக்கோங்க. நான் கூலி வேலை செய்து பிழப்பு நினைத்து வருகிறேன். எனக்கு ஆண்டு வருமானம் எவ்வளவு, அதுக்கு நீங்கள் இன்கம் சர்டிஃபிகேட் கண்டிப்பாக வாங்க வேண்டும். இந்த இன்கம் சர்டிஃபிகேட் ஆன்லைனில் எப்படி வாங்குறது அப்படிங்கிறது நம்ம வீடியோ டிஸ்கிரிப்ஷனுக்கு நீங்கள் அங்கிருந்தும் டைரெக்டாக பார்த்துட்டு நீங்களே உங்கள் மொபைல் ஃபோன் மூலமாகவே இன்கம் சர்டிஃபிகேட்டுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கு 60 ரூபாய் செலவாகும். நான் தற்போது மேற்கண்ட முகவரியில் உள்ள வீட்டில் வாடகைக்கு குடியிருந்து வருகிறேன். எனது பெயரிலோ அல்லது எனது குடும்பத்தார் பெயரிலோ எவ்வித சொத்துக்களும் இல்லை என உறுதி கூறுகின்றேன். மேலும் இது தொடர்பான அனைத்து ஆவணங்களின் நகல்களையும் தங்களின் மேலான பார்வைக்கு இத்துடன் இணைத்துள்ளேன் என்பதை பணிவுடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். எனவே சமூகம் ஐயா அவர்களை கருணை கூர்ந்து வீடற்ற ஏழையாக எனக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும் என பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு தங்கள் உண்மையுள்ள உங்களுடைய சிக்னேச்சர், அதுக்கப்புறம் உங்களோட பெயர், தகப்பன் பெயர், அந்த டீட்டெயில் எழுதிக்கங்க. இடது பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இடம், நாள், நீங்கள் எங்கிருந்து இந்த விண்ணப்பத்தை சமர்ப்பிக்கிறீர்களோ அந்த இடம், எந்த நாளில் கொடுக்குறீங்களோ அது. இது கூட இணைக்கக்கூடிய நகல்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்ப அட்டையோட நகல், ஆதார் அட்டை காப்பியோட நகல், வாக்காளர் அட்டையோட நகல், வருமான சான்றிதழ் கண்டிப்பாக நீங்கள் பெற வேண்டும். அதுக்கு விஓ கிட்டேருந்து ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும், அதோட காப்பி, மின்சார கட்டணம் நகல், நீங்கள் வாடகை வீட்டில் குடியிருக்கிறீங்க அப்படிங்கிறத உறுதிப்படுத்துவதற்காக மின்சார கட்டண நகல், சாதி சான்றிதழ் நகல், நீங்கள் எந்த சாதியை சேர்ந்தீங்களோ அதுக்காக இந்த சாதி சான்றிதழ் நகல், இவற்றை எல்லாமே இணைத்து நீங்கள் துணை வட்டாட்சியாளரோ அல்லது ஆட்சியாளர் அலுவலகத்தில் பட்டா வழங்கும் சிறப்பு முகாமில் நீங்கள் சென்று சமர்ப்பிக்க வேண்டும். அதுக்கப்புறம் உங்களுடைய அப்ளிகேஷனை கன்சிடர் பண்ணி உங்களுக்கு பட்டா வழங்குவதற்குண்டான ஏற்பாடுகள் நடைபெறுத்தப்படும். இவ்வளவுதான் நண்பா, இந்த வீடியோவில் நம்ம பார்த்தா ரொம்பவும் சூப்பரான இன்ஃபர்மேஷன். இலவச வீட்டுமனை பட்டாவுக்கு எப்படி விண்ணப்பம் எழுதுவது அப்படிங்கிறத பற்றியும் பார்த்தோம். உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருப்பின் நம்ம கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்கள். சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமைத்த மறந்துடாதீங்க. வீடியோவை லைக் பண்ணி நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.